ஓம் சாந்தி. இனிய காலை வணக்கங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு குணம் அப்படிங்கிற பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னா கடின உழைப்பு. உழைப்பை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? உழைப்பின் முக்கியத்துவத்தை நாம வந்து உணர்ந்திருக்கோம். உழைப்பே உயர்வு. எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதுக்கான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். உழைப்பிற்கான ஊதியம் கிடைச்சேதான் ஆகும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளை சுத்தி நிறைய உயிரினங்கள் கடின உழைப்பிற்காக எடுத்துக்காட்டா கூட சொல்லப்படுது. ஒரு சின்ன எறும்பு பாருங்க, தனக்கான உணவை சேகரிக்க அது ஓடிக்கிட்டே இருக்கு. உம் தன்னுடைய உணவை அது சுமந்து போய்கிட்டே இருக்கு. சுறுசுறுப்பா வேலை செஞ்சுகிட்டே இருக்கு. நிறைய சின்ன சின்ன பறவைகள் தன்னோட கூட்டை உருவாக்குறதுக்காக அது உழைச்சுக்கிட்டே இருக்கு. முடிவுல அழகான கூட்டை வந்து கட்டுது. அப்போ கடின உழைப்பு அப்படிங்கிறது என்ன? நேரம் காலம் பார்க்காம எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் கடின உழைப்பா அப்படின்னா கிடையாது. கடின உழைப்பு அப்படிங்கிறது புத்திசாலித்தனமாக உழைக்கிறது. அப்போ இந்த வாழ்க்கை எதுக்காக? வேலைக்காக வாழ்க்கையா இல்ல வாழ்க்கைக்காக வேலையா அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம சொல்லுவோம், நான் உழைக்கிறதே என்னோட குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக தான், சந்தோஷமா வாழ்றதுக்காக தான். ஆனா நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம உழைச்சுக்கிட்டே இருக்கோம், நாம விரும்பக்கூடிய சந்தோஷத்தை நாம அடையிறோமா? அப்போ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்ல, வேலை, குடும்பம், சின்ன சின்ன கொண்டாட்டங்கள், இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கையில எப்போதுமே நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அங்க உழைப்பின் முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமா இருக்கு. அப்ப பாருங்க, எந்த ஒரு காரியத்தை நாம வந்து செய்யும் போதும் மகிழ்ச்சியா செய்யறோம், நம்ம வந்து பிடிச்சு செய்யறோம், இஷ்டப்பட்டு செய்யறோம் அப்படிங்கும்போது அந்த காரியத்துல நாம வெற்றி அடைய முடியும். இங்க ஒரு சின்ன கதை எனக்கு வந்து நினைவுக்கு வருது. ஒரு மூன்று சிற்பிகள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிற்பி வந்து என்ன பண்றார் அப்படின்னா கல் உடைச்சிட்டு இருக்கார். அப்போ ஒருத்தர் கேக்குறார், நீங்க என்ன பண்றீங்க? பாருங்க, நான் கல் உடைச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியலையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், இதுதான் என்னோட வாழ்க்கையே அப்படின்னு ரொம்ப விரக்தியா அவர் வந்து ஆன்சர் பண்றாரு.
அடுத்த சிற்பி என்ன சொல்றாருன்னா, இதுதான்ப்பா என் வேலை, இது செஞ்சாதான் எனக்கு தேவையான கூலி கிடைக்குது, சோ பணத்துக்காக இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த சிற்பி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கோவில் கட்டக்கூடிய அற்புதமான காரியத்தை செஞ்சுட்டு இருக்கேன், நான் செய்யக்கூடிய இந்த வேலைனால இந்த இடத்துல ஒரு அழகான கோவில் உருவாக போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு செயலை செஞ்சுகிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா அந்த செயலை எந்த உணர்வுல செய்யறோம்? கஷ்டப்பட்டு இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு செய்யறோமா? இல்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் நாம சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட பிடிச்சு அந்த காரியத்தை செய்யறோமா? அப்போ ஒவ்வொரு காரியத்தையுமே நம்ம மனமாற உணர்ந்து மகிழ்ச்சியோட செய்யும் போது, தொடர்ந்து செய்யும் போது அந்த காரியத்துல வெற்றி அடையிறோம். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய விதமான குறிக்கோள்கள் இருக்கும். இதை அடையணும், அதை அடையணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்லாம் வந்து முயற்சி செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒவ்வொரு புத்தாண்டு வரும்போதோ இல்ல நம்மளோட ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்பொழுதோ பண்டிகைகள் வரும்பொழுதோ நிறைய தீர்மானங்கள் எடுப்போம். இன்னையிலிருந்து தொடர்ந்து நான் கஷ்டப்பட்டு உழைச்சு எப்படியாவது நான் வெயிட்டை ரெடியூஸ் பண்ணிடுவேன், இல்ல கஷ்டப்பட்டு படிச்சு நான் இந்த மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணிடுவேன், இல்ல இந்த விஷயத்துக்காக நான் எப்படியாவது உழைச்சு நான் முன்னேறிடுவேன் அப்படின்னு நிறைய நல்ல நல்ல எண்ணங்கள்லாம் உருவாக்குவோம். நல்ல நல்ல தீர்மானங்கள்லாம் நம்ம வந்து கொண்டு வருவோம். ஆனா எவ்வளோ நாள் அதை நம்ம செய்யறோம் யோசிச்சு பாருங்க. அப்ப பாருங்க, நாம நிறைய விஷயத்த நினைக்கிறோம், ஆனா ஏன் என்னால செய்ய முடியறதில்ல? அந்த விஷயத்துக்காக நான் உழைக்கிறேன், ஆனா கூட நான் விரும்பக்கூடிய வெற்றிய என்னால அடைய முடியறதில்ல. என்ன காரணம்? உழைக்கிறேன் தான், ஆனா திட்டமிட்டு உழைக்கிறேனா? அந்த விஷயத்துக்காக தொடர்ந்து உழைக்கிறேனா? விடாமுயற்சியோட நான் அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கேனா? தினம்தோறும் செய்றேனா? இதெல்லாமே நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆர்வத்தோட செய்றேனா? ஏன்னா சில காரியங்கள் தொடங்குறோம், பாதியில நம்ம விட்டுடுறோம். அப்ப விட்டு விட்டு செய்யும் போது, ஒரு தொடர்ச்சி இல்லாம ஒரு விஷயத்த செய்யும் போது நம்மளால அதுல வெற்றி அடைய முடியறதில்ல. அப்ப கடின உழைப்பு அப்படிங்கிறது சரியான திட்டமிடலோட, உற்சாகத்தோட, ஆர்வத்தோட தொடர்ந்து ஒரு காரியத்தை நோக்கி நாம பயணிக்கும் போது அதில் கிடைக்கக்கூடிய வெற்றி, சோ அந்த உழைப்பின் பழம் ரொம்ப இனிமையா இருக்கும். சோ விடாமுயற்சியோட சந்தோஷமா உற்சாகத்தோட உழைக்கலாம் வாங்க. ஓம் சாந்தி.